வெயிட் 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 சிறப்பான ஒரு மருத்துவம் அரப் ஹேர் ஆயில். இந்த ஒயிலை வந்து எங்களிடத்திலிருந்து விலை குறைவாக எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து சிறப்பான ஒரு மருத்துவம். எந்த விதமான பயமும் தேவையில்லை. முடி உதிர்ந்து பேத்து கொண்டிருக்குதா, முடி விழுதா, இப்படியாப்பட்ட நிலைமைகள் ஏற்பட்டு கொண்டிருந்தாலும் முடி அவசரமாக வளர்ந்து விடும். முடி வந்து உதிர்ந்து விடாது, வழுக்கை ஏற்படாது. சொல்ல போனால் எப்படி என்றா தலையில நோய்கள் வராது. இந்த தலையில வந்து புண்கள் இருக்கும், பொடுகு தொல்லை இருக்கும், இதெல்லாம் நீக்கக்கூடிய ஒரு ஆயிலாக இருந்து கொண்டிருக்குது. இது பாவிக்கக்கூடிய ஒரு முறையும் இருக்குது. நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் பாவித்து கொண்டு வந்தால் அல்ஹம்துலில்லா சிறப்பான முறையில் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைத்துவிடும். இந்த விஷயங்களை கேட்டுக்கொள்வதற்கு, மேலதிகமான தகவலை கேட்டுக்கொள்வதற்கு சைஃபர் ஏழு ஆறு இருபத்தஞ்சி எண்பது நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இந்த ஃபோன் நம்பரை கன்டாக்ட் பண்ணி மேலதிகமான தகவலை கேட்டுக்கோங்க. இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் செய்துக்கோங்க.